ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த Rahu Ketu பெயர்ச்சியால் என்ன மாதிரியான யோகங்கள் உங்களுக்கு வந்து சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா இது வரைக்கும் பாடாய்படுத்தி ஒரு முடிவு இல்லாமல் ஒரு குழப்பத்தோட நீங்கள் சுற்றிட்டு இருந்திருப்பீங்க. ஆக்சுவலி உங்களுக்கு ஏழரை சனியும் இல்லை, அஷ்டம சனியிலையும் இல்லை, இருந்தாலும் நிறைய கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்கன்றது நல்லாவே தெரியுது. ஆனால் இதற்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த Rahu வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கறச்ச, அதாவது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் இப்போ ராகுவும் பெயர்கிறார், அதுவும் இன் இன்று இருபத்தி ஆறாவது நாள் அன்று. ஸோ அதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் தொழில் ஸ்தானத்தில் வராருங்க. ஸோ ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க. வேலையே இல்லைன்றவங்க கூட பார்த்தீங்கன்னா வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பத்தில் பாவியாவது இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். பாவி என்றது நம்ம ராகுவே தான் குறிக்கும். சார் என்ன அது பாவினா வந்து முதல்ல ஜீவனத்திற்கு முக்கியமே வாழ்க்கையே ஜீவனம் தானேங்க. அதாவது எது இல்லாமலும் இருந்தெல்லாம் தொழில் இல்லாமல் வாழவே முடியாது. அந்த உணவுக்கு அடிப்படையான ஒரு விஷயமே ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாவது இடம் என்ற ஜீவனஸ்தானத்தில் இந்த Rahu பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. சரி, என்ன மாதிரியான விஷயங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்காக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஃபாரின், அதாவது Rahu என்றாலே ஃபாரின் பிளானட் அது. ஸோ வந்து வெளிநாட்டிற்கு முயற்சி செய்யக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள், அதாவது வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடியவர் ஆகணும்னு ஆசைப்படுறவங்க, ப்ளஸ் வந்து அந்த ஊர்லேயே இருக்கவங்க வந்து ஒரு பிஆர் வேணும், க்ரீன் கார்டெலாம் எதிர்பார்ப்பாங்க இல்லையா, அவர்களுக்கெல்லாம் அருமையான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு நீங்கள் கேட்டது கிடைக்குன்ற மாதிரி விசா கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் மாணவர்களுக்கு வந்து ஃபாரினில் போய் படிக்கணும் அது மாதிரியான விஷயங்கள் ஆசைப்பட்டிருந்தீங்கனாலும் அதற்கும் இது ஏதுவான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு. சரி, இது மட்டுமா அப்படின்னு சொல்லிட்டே போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மிக சிறப்பான ஒரு இடத்துக்கு வரப்போறாரு. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஸோ வந்து பத்தாவது இடத்தில் Rahu பகவான் இருக்கிறனால நிறைய பேர் வந்து குழம்ப வேண்டாம், பத்தில் வந்து பாவி வந்துருச்சே கெட்டது நடக்குமா அப்படின்னு நீங்கள் ஒரு கவலையில் இருப்பீங்க. நிச்சயமாக கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா Rahu பகவான் ரிஷபராசி அன்பர்களுக்கு நட்பு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் சனி வீட்டில் இருக்காரு. ஸோ உங்களுக்கு வந்து அப்படியே பெரிய அளவில் உங்களுக்கு சொல்லுவாங்களே புதையல் யோகம் மாதிரி அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வரக்கூடிய ஒரு விஷயம் இருக்குங்க. அதுவும் குறிப்பாக இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ், ஃபாரின் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் மிக அருமையான காலகட்டம் என்று சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு கவலை வேண்டாம், நிச்சயமாக பணம் பாக்கெட்டை நிரப்பும் என்று சொல்வார்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து பணம் வந்து உங்களுடைய கூகுள் அக்கௌண்ட்டில் அந்த வந்துருங்க, ஜிபேல வந்துடும். அந்த அளவுக்கு அதிகமான பண வரவுகளை வந்து அள்ளித்தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்குது. ப்ளஸ் வந்து திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் உங்களுக்கு அரு அற்புதமான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயாருக்கு மட்டும் உடல்நலம் கொஞ்சம் சரியில்லாமல் போகலாம். ஸோ அவங்கள மட்டும் கொஞ்சம் கவனத்தில் கொள்வது மிக நன் நன்று. ஏன்னா எப்போதுமே ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு சின்ன நெகட்டிவ் இருக்கத்தான் செய்யும். அந்த நெகட்டிவ் விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அது முன்னெச்சரிக்கையாகவே நம்ம அதுக்குண்டான அதாவது நடவடிக்கைகளை நம்ம எடுக்க முடியுங்க. ஸோ அவங்களுடைய அப்பா அம்மா, அதுவும் குறிப்பாக அம்மாவுக்கு வந்து உடல் நலம் ச சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவது வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ மருத்துவ செலவிற்கு இடம் உள்ளதால் நீங்கள் வந்து அவங்கள வந்து மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறது இது மாதிரியான ஆரம்பத்திலேயே செய்தால் எல்லாமே வந்து கம்மியாயிடும். ஸோ இது மட்டும் கவனத்தில் கொள்வது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த Rahu Ketu பயிற்சிக்கு, அதாவது மாணவ மணிகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஸோ மாணவர்களுக்கு அப்படின்னு பார்க்குறச்ச அவங்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதன்படி வந்து இப்போ நீங்கள் வந்து மேல் படிப்புக்காகவோ அல்லது இது மாதிரி டாக்டர் படிக்கணும் அப்படி மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சின்னா நிச்சயமாக இப்போ ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா Rahu கேதுக்களை வந்து மெடிக்கலுக்கு உண்டான ஒரு கிரகம். ஸோ அதுக்குண்டான விஷயங்கள் முயற்சிப்பவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக மருத்துவராகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு என்ன பரிகாரம் செய்தால் நல்லது அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ரிஷபம் என்றாலே வந்து சுக்கிரனை அடிப்படையாக கொண்ட ஒரு விஷயம். ஸோ கா வெள்ளிக்கிழமை அன்று காலை பத்தரை முதல் அதாவது பன்னிரெண்டு மணி வரைக்கும் இந்த Rahu காலம். இன்னும் நமக்கு Rahu Ketu பெயர்ச்சியை பற்றி தான் பேசிட்டு இருக்கோம். ஸோ Rahu நமக்கு ஃபேவராக இன்னும் அதிகமான விஷயங்கள் நமக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கை அம்மனுக்கு போயிட்டு நீங்கள் எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அது Rahu காலத்தில் காலையில் பத்தரைலேருந்து பன்னிரெண்டு, அதுவும் வெள்ளிக்கிழமை அன்று செய்தால் நல்ல ஒரு அமோகமான ஒரு வளர்ச்சிகளை நீங்கள் பெற முடியுங்க.